அன்பான நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போது ஒரு வசிய முறையை தான் வந்து சொல்லித்தர போகிறேன், அஞ்சன முறை. இந்த பதிவை வந்து கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கேட்டிங்கன்னா உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஜெயம் கொண்டு வந்துடலாம். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வசியனாவே என்னன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கினீங்கன்னா அதோட டீட்டெயில் உங்களுக்கு புரிஞ்சாதான் அந்த வசியத்துக்கு அர்த்தமே உங்களுக்கு புரியும். வசியனாவே கெட்டதுன்னு நினச்சிங்கிறீங்க, கிடையவே கிடையாது. வசியனா ஒருத்தவங்களை நம்ம சைடில் திருப்புறது. பழமொழி எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்கள் வாழ்க்கையிலேயே உங்களுக்கு நடக்கும். ஒரு பத்து பேர் கூட பத்து பேர் கலந்து பேசினே இருக்கும்போது அதில் ஒருத்தர் வந்து எல்லாரையுமே வந்து அவர் சைடில் திருப்பிக்கிறதுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் ஒரு கிரியேட்லாம் பேசுவாங்க. பேச்சிலேயே ஒரு அட்ராக்ஷன் இருக்கும், வசியம். அவர் என்ன அவர் முயற்சி பண்ணுவார், அவ எல்லாருமே நம்ம கட்டுப்பாடுக்கு வரணும் அப்படின்ட்டு இல்லாததெல்லாம் சொல்லுவார். எனக்கு இவங்கள தெரியும், அவங்கள தெரியும், நான் இப்படி பண்ணேன், வாயிலேயே வடை சுடுவாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க. எதுனா ஒரு கூட்டமாக எதுனா சேரும் போது அதில் ஒருத்தர் இருப்பார். அதே மாதிரி ஒரு ஆணை வந்து ஒரு பெண்ணு வசியம் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு லுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் வசியம்தான். அவங்களோட சக்தியை அவங்க வெளிப்படுத்துகிறாங்க, வெளியப்படுத்தி அட்ராக்ஷனை இழுக்கிறாங்க. ஆனால் அவங்க ஒருத்தரை மட்டும்தான் இழுப்பாங்க. அவன் என்னை பார்த்தா நல்லா இருக்கும், அவன் என் பின்னாடி வந்தால் நல்லா இருக்கும், வந்தா நல்லா இருக்கும்னு மட்டும்தான் தெரியும். வந்ததுக்கு அப்புறமா என்ன பிரச்சனை நடக்குதுன்னு தெரியாதுல்ல. ப வசியத்தை பயன்படுத்துகிற முறையை பொறுத்து தான் நல்லதுக்கா கெட்டதுக்கா. மேல் தோற்றத்தை வச்சு யாரையுமே கணக்கு வைக்க முடியாது. அந்த மாதிரி வாய் உதாறு பண்றவங்கள எப்பவுமே நம்ப முடியாது. அந்த மாதிரி உங்களோட அனுபவத்தில் இதெல்லாம் வசியம்தான். இதுக்கு அர்த்தம் என்ன சொல்லுவாங்க, ஒருத்தங்களை மயங்க வைக்கிறதுக்கு வார்த்தையிலேயே வந்து ஜால வித்தை காமிப்பாங்க. எனக்கு இத்தனை வீடு இருந்தது, அத்தனை என்னன்னதோ அவங்க ஜால வித்தைக்கு ஒருத்தவங்களை மயங்கிறதுக்கு மூச்சு பிடிக்க பேசின்னு இருப்பாங்க. அதெல்லாம் வசியம்தான், வார்த்தையிலேயே வசியம்தான். ஒருத்தவங்களோட ட்ரெஸ்ஸிங்கு, ஒருத்தவங்களோட பார்வையில இவங்க என்னை பார்க்கணுன்றதுனால அந்த ஒரு நடையை மாத்துறது, இதெல்லாம் வசியம்தான். இந்த ஒரு வசியன்றது நல்லதுதான். அது பயன்படுத்துகிற பொறுத்து தான் நல்லது கெட்டதுன்றதெல்லாம் முடிவு பண்ணோம். இப்போ இது இது எதுக்கு விளக்கம் கொடுத்தனா, வசியனாவே என்னன்னு தெரியாது. நல்லதுக்கு பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். இப்போ நான் சொன்னது நல்லதா கெட்டதான்றது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஒருத்தவங்களை ஏமாத்தி வசியம் பண்றது நல்லதா, ஒருத்தங்களை மயக்க வைக்கிறது வசியம் நல்லதா? ஆனா வாழ்க்கைன்னு ஒன்று வரும்போது அது கஷ்டமா இஷ்டமான்றது தெரியாது யாருக்கும். நான் சொல்றது என்னடானா, ஒருத்தவங்க ஏமாந்துட்டு லவ் பண்ணி அவங்க கல்யாணம் பண்ணாம விட்டுட்டு போயிட்டா அதுக்கு என்ன பண்ணும் அன்றது வசியம் மட்டும்தான். இது ஏமாந்துருவாங்க லவ் பண்ணி அவங்களே வந்து எல்லாம் அவங்களோட இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா விட்டு போயிடுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள அவங்க தான் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு ஒரே ஒரு மன அழுத்தத்துல வீழ்ந்துருவாங்க. வீட்டுக்கும் சொல்ல முடியாது, யாருக்கும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி நபர்களை வந்து வசியப்படுத்தலாம். அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஆணுக்கும் அதே பாதிப்பு இருக்கும். இவங்க ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னா நம்மளால வாழவே முடியாதுன்ற ஒரு ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. நான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா, உங்க வாழ்க்கைக்கு உங்க கையிலேயே ஒரு வசியம் இருக்கு, உங்க கையில ஒரு சக்தி இருக்கு. அதை பிரயோகப்படுத்தி நீங்க அவங்கள வசியப்படுத்தி கல்யாணம் பண்ணிக்கலாம். நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான். எல்லாமே கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன, கல்யாணம் பண்ணதுக்கு பின்னாடி என்னென்ன நடக்குமோ, கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி தவறுலாம் நடந்து ஏமாத்தி விட்டு போயிடுவாங்க, வேலை முடிஞ்சிச்சின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க கஷ்டப்படுவாங்க. அப்போ அந்த ஆளையே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு பிரயோக முறையை பண்ணி பாருங்க. வாழ்க்கையில வெற்றி வந்து லைஃப்ல சாவுற வரைக்கும் அவங்க உங்களை விட்டு போக மாட்டாங்க. நல்ல விஷயத்துக்கு தான் பயன்படுத்தணும்னு சொல்றதுனால தான் இந்த பதிவுலாம் நம்ம கொடுக்குறது. ஒரே வாட்டி தான் பூஜை பண்ணணும். இந்த முறையை ஒரே வாட்டி பூஜை பண்ணி அவங்களோட ஒரே ஒரு திங்ஸ் வேணும், அதெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்குறோம். நல்ல விஷயத்துக்கு தான். இதுல வந்து மன அழுத்தத்துல விட்டு குடும்பத்துல பிரச்சனை, வீட்டுக்கும் சொல்ல முடியாது, வெளியும் சொல்ல முடியாது. இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா தான் நான் சொல்றது. நல்ல விஷயத்துக்கு தான். ஒருத்தவங்களை பழி வாங்குறதுக்கு இந்த பதிவுலாம் நம்ம போடலை. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி கணவன் வந்து மனைவி வந்து பேச்சு கேட்காம எனக்கு வசியம் பண்ணணும்னா உங்க கையில இருக்கிற வசியத்தையே உருவாக்கி அப்பதானே தெரியும். இப்போ எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜாதகத்துல எல்லாமே கணிக்க முடியாது. ஜாதகம் கடவுள் கிடையாது. ஜாதகத்துல இப்படி இந்த தசா புத்தியில இப்படி இருப்பாங்கன்றது சொல்ல முடியும். ஆனா வாழுற வாழ்க்கையில அவங்க வீட்டுக்காரோ மனைவியோ லவ் பண்ணவங்களோ எப்படி இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அப்போ அந்த வசியத்தை வந்து அவங்க ஏற்படுத்தி அவங்க எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது வாழ்க்கை ஃபுல்லா அப்படி இருப்பாங்க. முயற்சி பண்ணி பாருங்க. இது என்னோட தனிப்பட்ட விஷயமா நான் வந்து இது என்னோட கிளைண்ட்டுக்கு நாங்க சொல்லி கொடுக்குறது. மாய மந்திரன்றது வேற. இது நல்லது நல்லதுக்கு தான், கெட்டது கிடையாது. பிரபஞ்சம் உங்களை வாழ தான் வைக்க போகுது, உங்க குடும்பத்தை பிரிக்க வைக்கிறது கிடையாது. டைவர்ஸு ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னா அவங்க இன்னொருத்தவங்களை தேடின லைஃபு, நீங்க உங்களை தேடிக்கின லைஃபு, அது எப்பவுமே உறுத்திக்கினே இருக்கும். நீங்க சாவுற வரைக்கும் அந்த உறுத்தல் எப்பவுமே இருக்கும், அது போவே போவாது. நான் ஏன் இவ்வளவு ஆணித்தனமா சொல்றேன்னா, அதுக்கு பலா பலனு உண்டு. உங்க கையிலேயே ஒரு வசியம் இருக்கு. இது சைவம் தான், இது கெட்டது பண்ணாது. இந்த வசியத்தை பண்ணா உங்களை குடும்பத்தை அழிக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கைய வாழ வைக்கும். நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. உங்களுக்குள்ளேயே ஒரு சக்தி இருக்கு. அதை நீங்க எப்படி பிரயோகப்படுத்தணுன்றது ஒரு குருவா இருந்து நான் உங்களுக்கு உபாசனை தரேன். நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. கணவன் மனைவி சேரல பிரச்சனை, லவ் பண்ணிட்டு ஏமாத்திட்டு போயிட்டு அவன் தான் எனக்கு கல்யாணம், அவன் தான் எனக்கு வேணும், இவரு எனக்கு அவங்க தான் அந்த அந்த அம்மா தான் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது எல்லாரோட சம்மதத்திலையும் இந்த திருமணம் நடக்கும். வீட்டை விட்டு ஓடி போயிட்டு நாளைக்கு டைவர்ஸ் ஒருக்கெல்லாம் வராது. கடவுளே இந்த பிரபஞ்சமே உங்களை வாழ வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் நான் உங்களுக்கு உபாசனமா தருவேன் தவிர நீங்க கெட்டு போயிடணும் அப்படின்னு நினைச்சு நான் எந்த உபாசனம்லாம் தரமாட்டேன். ஏதோ ஒரு விஷயத்துல வந்து நான் குருவா இருந்து நான் கத்துத்தரேன்னா எது வேணா கத்துத்தரலாம் அப்படின்றதுலாம் கிடையாது. நிறைய பேர் சொல்ல முடியாததெல்லாம் ஃபோன் காலில் வந்து அழுதுகினே சொல்லுவாங்க. இந்த மாதிரி உயிர் வச்சிருக்கிறேன், நிறைய விஷயத்த ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு அண்ணனா இருந்து ஒரு பிரதரா இருந்து என் கையில ஷேர் பண்ணும்போது சரி நான் உங்களுக்கு கற்றுத்தரேன் அப்படின்னால நான் இது வந்து வீடியோவில் பப்ளிசிட்டியாக நான் சொல்கிறோம். இதுக்கு கட்டணம் உண்டு. ஏன்னா குருவாக இருந்து கட்டணம் இல்லாமல் எந்த ஒரு பதிவும் நம்ம தரமாட்டோம். தரமாட்டோன்றதோட அது வந்து கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. வீடியோவில் எப்படி பண்ணணும் ஏது பண்ணணுன்றது வெளிப்படையாக சொல்ல முடியாது. இதில் நல்ல நல்லதுக்கும் யூஸ் பண்ணலாம், கெட்டதுக்கும் யூஸ் பண்ணலான்றதோட இது ஒன்லி நல்லதுக்கு மட்டுமே பயன்படும். ஒருத்தன் குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்கு மட்டுமே இந்த ஒரு பதிவை வந்து நான் தருவேன். முயற்சி பண்ணி பாருங்க. இது நீங்க பண்ணா மட்டும்தான் அவங்களோட குணாச்சாரத்துல அவங்க எப்படி எப்படி இருக்கணும், அவங்க வாழ்க்கையில எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க பிரார்த்தனை பண்ணும்போது அந்த மையிக்கு அற்புதமான ஒரு சக்தி கிடைக்கும். ஒரே ஒரு வாட்டி பண்ணா போதும், ரொம்ப நாள்லாம் கிடையாது. ஒரே ஒரு வாட்டி பண்ணோம். எந்த மாய மந்திரம் எந்த ஒரு மாந்திரிகாரன் கூட இந்த கட்டை உடைக்க முடியாது. அப்படிப்பட்ட தெய்வங்களே இந்த கட்டை பிரிக்கவே முடியாது. அந்த அந்யோன்யமா வந்து அந்த பிரபஞ்சமே உங்களுக்கு கொடுக்கும். நான் சொல்றது விளையாட்டா தான் தெரியும், இப்படிலாம் நடக்குமான்னு பண்ணி பிரயோகம் பண்ணி பண்ணதுக்கு அப்புறமா தான் தெரியும். ஏன் இந்த குடும்பத்துல வீட்டுக்காரன் வந்து குடி போதையில வந்து இது பழக்கத்துக்கு எல்லாத்துக்குமே என் வீட்டுக்காரன் நல்லா ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாரு வந்தாலும் இந்த ஒரு வசியத்தை வந்து கை கையாளுனீங்கன்னா உங்க வாழ்க்கை சீரும் சிறப்பமா இருக்கும். ஊராருக்கு சம்பாதிக்கிறதெல்லாம் ஊராருக்கெல்லாம் போய் எடுத்துன்னு போய் குத்துனே இருப்பாங்க. பணம் வீட்டுக்கே வராது. தான தர்மம் எங்கேயோ போயிடுவாங்க, வீட்டுக்கே வராத வீட்டுக்காரு. இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் இந்த அற்புதமான ஒரு சக்தி வந்து உங்களுக்குள்ளேயே இருக்கு. நீங்க பயன்படுத்தி பார்த்தாதான் உங்களுக்கு தெரிய வரும். கடவுள் வந்து வாழதான் வைக்கிறதுக்கு தான் இந்த உலகத்துல பிறந்த பிறக்க வச்சுக்கிறாங்க. அது அவங்கவுங்க பயன்படுத்துற முறையை வந்து தெரியாது. குருவும் அதுக்கு சொல்லி தர மாட்டாங்கன்றதோட இந்த மாதிரி ஒரு விஷயத்த பயன்படுத்தி பாருங்க. உங்க வாழ்க்கையில சீரும் சிறப்பமா இருப்பீங்க. திருப்பி திருப்பி பதிவுல சொல்றது என்னடானா, நல்லதுக்கு மட்டுமே வாழறதுக்கு மட்டுமே தான் பதிவு தவிர பிறர் குடும்பத்தை அழிக்கிறதுக்கோ நீங்க கேட்கறதுக்கோ இந்த பதிவு கிடையவே கிடையாது. கணவன் மனைவி லவ் பண்ணி ஏமாத்திட்டு அவங்களே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டுமே இந்த பதிவு வந்து சிறந்ததா இருக்கும். இந்த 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 வீடியோவை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நீங்க கேட்கும்போது வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. இதோட விளக்கத்தை நான் உங்களுக்கு தருவேன். முயற்சி பண்ணி பாருங்க. வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கிறதுக்கு சிறந்த ஒரு வழியா இருக்கும். கடவுளே முன்னாடி நின்று உங்களை வழி நடத்துவாங்க. இது உண் முழுக்க முழுக்க உண்மையான ஒரு விஷயம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.